தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி முடிந்தே திரும்ப என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் விடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் கோயில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூரை சேர்ந்த பாசத்திற்குரிய அருமையான வருண் சார்பாக 201, தலக்காவூர் உதயா சார்பாக 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு காலை உரிமையான டிஜே சிவா ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காலையை கட்டாய மணிக்கு பரிசு தொகை வென்று தீரும் என 9 வீரர்களும் ஏக்கமாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க மாட்டினுடைய உரிமையாளர் 6 மாத காலங்களுக்கு விவசாயத்திற்கு பயன்படுத்திய நாட்டின வீரியம் கொண்ட காளையா ஏழை நாங்கள் அந்த காளையை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், அப்படி இருக்குங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சபை போட்டோகிராபிக்ஸ் மணி சார்பாக 301, கம்போடர் கவி மன்னர் சார்பாக 201, ஒளிவிரட்டு ஆட்டநாயகர் கட்டாணி குரூப் கம்போடர் மற்றும் தலக்காவூர் அப்பு பிரதர் சார்பாக 201, வருண் தலக்காவூர் சார்பாக 201, தலக்காவூர் உதயா சார்பாக 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த கொள்ள உள்ளன. எங்க பாப்பா வேற விஷயத்தை கேட்டிருக்காப்பா, அமைதியா இருக்கியா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகர்கோயிலை சேர்ந்த டிஜே சிவா அவர்களது புள்ளிக்காலை மிக ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் இறங்கி நாங்கள் பிழைத்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பிடார்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் வடமாடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசையில் விழா கமிட்டி வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெற்றி பரிசினை பெறுவதற்கு அழகா புரியா பிடாரம் பட்டியா? பிடாரம் பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவர்களது புள்ளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க புள்ளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு நிறைவேற்றிக் கொள்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தலக்காவூர் உசுராவடி கருப்பர் உற்சவம் மற்றும் நாச்சியம்மன் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிட பொதுமக்கள் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் ஐந்தாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சள் திருவிழாவில் எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவர்களது புள்ளி காலை. அந்த காலையிலே எதிர்கொண்டு மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பிடாரிப்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கே ஜோரா விசிலிச்சு கைத்தறி பாப்பா. வடமஞ்சி விட்டு மாதிரியே தெரியலையா? அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. எங்க ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க, கை தட்டுங்க, சீக்கிரம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடிவாசல் என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு இளைய கௌதமன் சார்பாக 501 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அழகாபுரிக்கு பெருமை சேர்த்திடவா? அழகாபுரி டிஜே சிவா அவர்களது புள்ளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பிடாரம்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் டிஜே சிவா அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? தலக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்களுடைய வட மஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதனை தொடர்ந்து 9வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் SR பட்டணம் VKK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்கே அமைதியா இருக்க? தோலா விசில் கைதட்டுங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தலக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மாத்தார் பூச்செறிதல் கோவில் பூச்செறிதல் முன்னிட்டு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாதாள் கோவில் பூத்தர் விழாவை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவர்களது புள்ளி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படி முடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. விடாரப்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே அப்படி முன்னாடி கம்முன்னு இருப்ப இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இல்லையா போட்டி எங்க பார்க்கிறோம் வீரர்களே? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் அழகாபுரிக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவர்களது புள்ளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பிடாரம்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி? என் வாழை எவ்வளவு வேணாலும் போட்டு சவட்டிக்க, என் தும்முல மட்டும் தொட்டு பாருங்க. புள்ளி கால காலையும் வீரர்களே கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப வாங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் விடுங்க. அப்ப எந்திரிச்சிங்களா? அப்ப உங்களுக்கு வாங்க, நீங்க மாடு முன்னாடி உட்காரக்கூடாது. முதல்ல வண்டியை திருப்பி உட்கார்ந்து மாடு வெற்றி பெற்றது அறிவிக்கப்படும். நேரங்கள் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். தம்பி, இண்டிவிஜுவலா உட்கார்றது, இண்டிவிஜுவலா உட்கார்றது விசாரிச்சுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, விருப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாடு வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் விளாடப்பட்டி நம்பி நரசிம்மன்.